வணக்கம். Media 369 செய்திகளுக்காக நான் மதுமிதா. அண்மை செய்திகளை பார்ப்போம் வாருங்கள்.
இப்பொழுது நமது பசுமை தாயகத்தினுடைய தலைவர் முனைவர் சௌமியா அன்புமணி அவர்கள் செங்கப்பெண்ணை எழுந்து வா என்கின்ற முழக்கத்தோடு தமிழகம் எங்கும்.
முனைவர் சௌமியா அன்புமணி, முனைவர் சௌமியா அன்புமணி, மருத்துவராய் சின்னையா, பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் சின்னையா. அம்மா மேடையை விடுங்கம்மா.
சொன்னேன் 4.5 லட்சம் ஏக்கர் வந்து இந்த இடத்துல பாசனத்துக்கோ, அதாவது விவசாய நிலம் இருக்கிறது அப்படின்னு. இதுக்கெல்லாம் தண்ணி வேணும் அப்படின்னா என்ன பண்ணணும்னா தர்மபுரி காவிரி உபரி நீர் திட்டம் வேணுமா? அதுக்கு எவ்வளவு செலவாகும் தெரியுமா? தர்மபுரி காவிரி உபரி நீர் திட்டத்துக்கு வெறும் 650 கோடி ரூபாய் இருந்தால் தர்மபுரி காவிரி உபரி நீர் திட்டம் கொண்டு வந்துடலாம். அதை கொண்டு வந்தா என்ன ஆகும்னு நினைக்கிறீங்க? கேட்கலாம். ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டம் கொண்டு வந்தாங்க, அதே சரியா வரல. தர்மபுரி காவிரி உபரி நீர் திட்டம் கொண்டு வந்தா என்ன நடக்கும்னு கேட்கலாம். என்ன நடக்கும் தெரியுமா? தர்மபுரி மாவட்டத்துல 10 அணைகள், 83 ஏரி இருக்கு, 769 சிறிய ஏரிகள் இருக்கு. இதெல்லாம் தண்ணியால ரொம்பிடுமா? இந்த திட்டத்தை கொண்டு வந்தா எப்படி தண்ணியால நிரம்பும்னா, நம்ம நிறைய மழை பெய்யுது, அப்ப காவிரியில நிறைய தண்ணி வரும். அந்த தண்ணிய எங்க கொண்டு வருவாங்க? தர்மபுரி வழியா தான் வரும். வந்தோடனே நேரா கடலுக்கு போயிடும். ஆனா இந்த திட்டத்தை 650 கோடி ரூபாய் செலவில் இந்த திட்டத்தை நாம் கொண்டு வந்தால் இந்த ஏரி, இந்த குளம் எல்லாம் நிரம்பி உங்க வீட்டு கிணறுல தண்ணி இருக்கும். 50 கோடி ரூபாய டாஸ்மாக்ல நம்ம வீட்டு ஆண் மக்கள் போய் கொடுக்குறாங்க. அதுல ஒரு 650 கோடியை கொடுத்தா இந்த ஊர்ல தண்ணி பிரச்சனையே இல்லாம குடிக்கிறதுக்கு நல்ல தண்ணி, விவசாயத்துக்கு நல்ல தண்ணி, 15 லட்சம் பேருக்கு குடிப்பதற்கு நல்ல தண்ணி கொடுக்க முடியும். 1 லட்சம் ஏக்கர் விவசாய நிலத்துக்கு நல்ல தண்ணி கொடுத்து அந்த ஊரே வளமா இருக்கும். ஆடு மாடுகளுக்கு நல்ல தண்ணி, பல்லுலாம் கரையாவாது, உடம்பு நல்லா இருக்கும். இந்த 650 கோடி ரூபாவை கொடுக்காம இந்த ஆட்சியாளர்கள், இந்த அரசாங்கம் ஏமாத்திட்டே இருக்காங்க. என்ன கொடுத்து உங்களை ஏமாத்துறாங்க? 1000 ரூபாய் மாசம் கொடுத்து ஏமாத்துறாங்க. அந்த 1000 ரூபாய் எங்க இருந்து வருது?
நீங்க உங்க பணம் அதேதான், நீங்க போனாலே சரி அதேதான், அதே பணம் தான். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அப்பா, வீட்டில் இருக்கக்கூடிய கணவன்மார்கள், புள்ள, பேரன், இப்ப அந்த அளவுக்கு வந்துருச்சு. சின்ன பசங்க கூட குடிக்கிறாங்க. அண்ணன் தம்பி எல்லாம் போய் கடையில கொடுக்குறாங்க பாருங்க அந்த 1000 ரூபாய். அந்த 1000 ரூபாய் தான் இந்த கையில வாங்கி அப்படியே அந்த கையில உங்க கையில கொடுக்குறாங்க மாசம் மாசம்.
சௌமியா அன்புமணி. சூழல் மாநாடுகளில் பங்கேற்று இந்தியாவின் குரலை முன்வைத்ததற்கும் அன்புமணி தந்த ஆக்கமும் வஞ்சி, முக்கூடற் பள்ளு, மணிமேகலை போன்றவற்றை ஒலி ஆவணங்களாக உருவாக்கி தமிழ் பணி செய்தது கலாச்சார புரிதலை மேலும் ஆழப்படுத்திய கரணை சதுப்பு நிலம் குறித்து தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் ஆவணப்படம் வெளியிட்டு மக்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்தி இருக்கிறார். மக்கள் தொலைக்காட்சியை அதன் தன்மை மாறாமல் முழு சுதந்திரத்துடனும் பொறுப்புடனும் நிர்வகித்து வருகிறார். 3 மகள்களுக்கு மட்டுமல்ல, இன்றைக்கு 4 பேரப்பிள்ளைகளுக்கும் எல்லையில்லாத பேரன்பை பொழிந்து அவர்களுக்கு பிடித்த செல்ல பாட்டியாய் இருப்பவர்.
நமது சின்னம்.
ஒரு பெண் முன்னேறினால்.
எல்லா.